தமிழக முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHA மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அதிகார போட்டியால் அதிமுகவில் பல பிளவுகளாக பிளவுபட்டது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, ஓ PANNERSELVAM, தினகரன் என பிரிந்து இவர்களுக்கு போட்டியாக நான் தான் JAYALALITHAவின் வாரிசு என களமிறங்கினார் ஜெ தீபா. அப்போது JAYALALITHA சாயலில் இருப்பதாலும் JAYALALITHA உறவினராக இருப்பதாலும் தீபா அதிமுக தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்று அதிமுகவில் இருந்த ஒரு சிலர் விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். இதனையடுத்து தனது கணவர் மாதவனோடு இணைந்து எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை என்ற கட்சியை தொடங்கினார் ஜெ தீபா. ஆரம்பத்தில் ஜெ தீபா கட்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அடுத்தடுத்து இணைந்த நிலையில் திடீரென ஜெ தீபாவின் செயல்பாட்டால் கட்சி பிளவடைந்தது, பின்னடைவை சந்தித்தது. இந்த சூழ்நிலையில் JAYALALITHAவின் போயஸ் இல்லத்தை அரசு நினைவில்லமாக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்ட போராட்டம் நடத்தினார். இதனால் போயஸ் கார்டன் இல்லத்தை ஜெ தீபா மற்றும் அவருடைய சகோதரர் ஜே தீபக் வசம் ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அடுத்த சில நாட்களில் தனது பேரவையை அதிமுகவுடன் இணைப்பதாக தெரிவித்திருந்த அவர் பொது வாழ்க்கையிலிருந்து முழுமையாக விலகுகிறேன் என்றும் தன்னை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என முகநூலில் பதிவிட்டு அவரது ஆதரவாளர்களை அதிர்ச்சி அடைய வைத்தார். இதனிடையில் தமிழகத்தில் கடந்த 4 வருடங்களாக அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டது. ஆனால் இந்த கூட்டணி எதிர்கொண்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை பரிசாக கிடைத்தது. இதன் காரணமாக பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேற வேண்டும் என அந்த கட்சியின் நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். இதனைத் தொடர்ந்து பாஜக கூட்டணி இருந்து வெளியேறிய நாடாளுமன்ற தேர்தலை தனியாக அதிமுக சந்திக்க உள்ளது. கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியதால் தமிழகத்தில் பாஜகவிற்கு பின்னடைவு ஏற்பட்டது. ஏற்கனவே பல முறை முயன்றும் அதிமுகவை தங்கள் வசம் கொண்டு வர முடியாத காரணத்தால் அதிமுக நிர்வாகிகளை பாஜகவிற்கு இழுக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளது பாஜக. குறிப்பாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேரை அதிமுகவிற்கு இழுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஷாக் கொடுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது முன்னாள் முதலமைச்சர் JAYALALITHAவின் அண்ணன் மகள் ஜே தீபாவை பாஜகவிற்கு இழுக்க அந்த கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தனது உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள ஜே தீபா மீண்டும் அரசியலில் களம் இறங்குவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.